ஸ்ரீ மாத்ரே நமக. அம்பாளுடைய பரிபூர்ண அனுக்கிரகத்தால் ஸ்ரீ தென்முக வாராகி திருக்கோயில் ராஜபாளையத்தில் இருக்கக்கூடிய கலங்காப்பேரி என்ற இடத்துல அமைஞ்சிருக்கிறது. ரொம்ப அற்புதமாக இருக்கிறது. அம்பாளுடைய அனுக்கிரகத்தால் அந்த கோயில் பணிகள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. அதே போல் ஒரு பக்கத்தில் நம்ம ஒரு அறை ஏற்படுத்தி அம்பாளை வைத்து பூஜையும் ஒரு பக்கம் நடந்துக்கிட்டே இருக்கு. தற்போது கோயிலோட கோபுர பணிகள், கோபுர திருப்பணிகள் நடந்துட்டு இருக்கு. இந்த கோபுர திருப்பணியில கலந்து கொள்வது ரொம்ப ரொம்ப விசேஷமான நன்மைகளை தரும். இந்த கோபுரத்துக்கு சிமெண்ட்டு, மணல், செங்கல் இதெல்லாம் நிறைய தேவைப்படுது. அதனால நீங்கள் ஏதாவது உங்களால் முடிந்தது ஒரு சிமெண்டாகவோ ஒரு செங்கலாகவோ ஒரு மணலாகவோ இல்லை ஒரு ரூபானாலும் உங்களால் முடிந்ததை கோயில் திருப்பணிக்கு அனுப்பணும் அப்படின்னு அன்போடு கேட்டுக்கிறேன். ஏன்னா கோயில் திருப்பணியில் கலந்து கொள்வது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஆலயம் தொழுவது சாலம் நன்று அப்படின்னாங்க. அதை விட சிறப்பு ஆலயத்துக்கு நம்ம உதவுவது. அதனால் அந்த கோயில் திருப்பணியில் உங்களுடைய பங்கு இருக்கணும் அப்படின்னு நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நன்றி. அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு உங்களுக்கு ஒளிமயமான ஆண்டாக இருக்கணும். உங்களுக்கு வரக்கூடிய தடைகள் எல்லாம் விலகணும் அப்படின்னு அம்பாளை பிரார்த்திக்கிறேன். அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி எப்படி பலன்களை தரும், என்னென்ன மாதிரியான அமைப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வீடியோவாக ஏற்கனவே வெளியிட்டிருக்கோம். அது நீங்கள் ஒருவேளை பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான அந்த ராசி பலன்கள் எல்லாமே எப்படி எப்படி நம்ம வெளியிட்டிருக்கோம் அப்படின்னா, பொதுவான பலன்களே உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கட்டங்களில் உள்ள நிலைகளை பொறுத்தும், உங்களுக்கு நடப்பு திசை இப்போ நடந்துட்டு இருக்க திசா பூர்த்தியை பொறுத்தும் இதில் சில சில மாறுதல்கள் இருக்கும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். அதாவது இதில் உள்ளது எல்லாமே பொதுவான ராசி பலன்களே. இது போல் நிறைய நீங்கள் யூஸ்ஃபுல்லான விஷயங்கள், நல்ல பயனுள்ள தகவல்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம useful nine six சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. தனுசு ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா ரொம்ப ஒரு சிறப்பான அமைப்புகள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முழுவதுமே இந்த சனியோட தாக்கம் இருந்தது தனுசு ராசிக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கடைசியில் டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி வந்த சனி பெயர்ச்சியில் அவங்க ஏழரை சனி நிறைவு பெறுகிறது. விமோச்சன சனி அப்படின்னு சொல்லுவாங்க. இது வரைக்கும் இருந்த சனியினால் இருந்த கெடுதல்கள் நீங்கி கொடுக்கும் சனியாக, நல்லது பண்ணக்கூடிய சனியாக தனுசு ராசிக்கு வந்து சுவாமி அமர்கிறார். அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தனுசு ராசிக்கு சுப காரியங்களுக்கான யோகங்களை தரும் அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் தடைப்பட்ட காரியங்கள், குறிப்பாக வந்து குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். திருமண தடை ஏற்பட்டவங்களுக்கு அந்த தடை விலகி திருமணம் ஆகும். வீடு, இடம், வாகனம் எதுவும் வாங்கணும்னு நினச்சாங்கன்னா அந்த தடைகளும் விலகும். அப்போ ஒரு சுபிட்சமான ஆண்டு தனுசு ராசிக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது நான் இதில் சொல்கிறது வந்து கோச்சார பலன்கள் தான் சொல்கிறேன். உங்கள் ஜாதக கட்டப்படியும் தசாப்படியும் சில சில மாறுதல் இருக்கும். நாம் இதில் சொல்கிறது பொதுவாக தனுசு ராசியை பொறுத்த மட்டும் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, இது நல்ல விஷயம் என்னென்னா, குருவுடைய பார்வை மூன்று ராசிகளை குரு இப்போ பார்த்துட்டு இருக்காரு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தொடங்கும் போது சிம்மம், துலாம், தனுசு என்ற அந்த மூன்று ராசிகளை குரு பார்க்கிறார். ஒன்று அஞ்சு இருபத்தி நாலு குரு பெயர்ச்சி. அந்த குரு பெயர்ச்சி முடிந்ததுக்கு பின்பாக குரு பகவான் தனுசு ராசிக்கு ரெண்டாம் வீட்டை ஒன்பதாம் பார்வையாக பார்க்கிறார். ரொம்ப விசேஷமான பார்வைன்னு சொல்லுவாங்க. எப்பயுமே குரு நின்றதை விட குரு பார்க்கிறதுக்கு ரொம்ப சிறப்பு. குரு நின்ற இடம் பால், குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. தனுசு ராசிக்கு இது வரைக்கும் குரு பகவான் ஐந்தாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்துக்கு போறார். இந்த ஆண்டுல அஞ்சாம் மாசத்துக்கு அப்புறம் ஆறாம் வீட்டில் அமர்கிறார். ஆனாலும் அந்த குருவுடைய பார்வை ஒன்பதாம் பார்வையாக ரெண்டாம் வீட்டை தனுசுக்கு பார்க்கிறார். அதை பார்க்கறது ரொம்ப விசேஷமானது. அந்த குருவுடைய பார்வையினால் வெற்றிகள் பெறுவார்கள், தடைகள் விலகும். குறிப்பாக வந்து இது வரைக்கும் ஏதாவது செய்யலாமா வேண்டாமான்னு தள்ளி போட்ட காரியங்களை வெற்றியாகும். தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடியவங்க தொழிலை விரிவுபடுத்துவதற்கும் புதிய தொழில்கள் பண்ணுவதற்கும் ஏற்கனவே பண்ணிகிட்டு இருக்கிறது பல மடங்கு லாபத்தையும் கொடுக்கும். அதே போல் தனுசு ராசியை சேர்ந்த அரசியல்வாதிகளுக்கு அரசியலில் இருந்த மந்த குழப்பங்கள், பகை உணர்வுலாம் நட்பாக மாறி உங்களுக்கு நன்மைகளை தரும். தனுசு ராசியை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு மனதில் இருந்த குழப்பங்கள், ஒரு மந்தத்தன்மை, படிப்பில் கவனமின்மை இதெல்லாம் விலகி நல்லா படிப்பாங்க, நல்ல புத்துணர்ச்சி தன்மை கிடைக்கும். தனுசு ராசியை சேர்ந்த பெண்கள் பேசும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ரெண்டாம் வீடு வலுவாக இல்லை அப்படிங்கிறதுனால பேசுகிறச்சே ரொம்ப பார்த்து பொறுமையாக நிதானமாக அவசரப்படாமல் எந்த முடிவுகளும் செய்யணும், பதறக்கூடாது. அது பிறகு உடல் ஆரோக்கியத்தில் பெண்கள் கவனமாக இருக்கிறது நல்லது. தனுசு ராசியை பொறுத்த மட்டும் சுவாமி குரு பகவான், அதனால் தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப விசேஷம். பக்கத்தில் இருக்கக்கூடிய ஜீவ சமாதிகள், ஜீவ மூர்த்தங்கள் அல்லது சாய்பாபா, ராகவேந்திரர், சித்தர்கள், அகத்தியர், திருமூலர், நந்தியம்பெருமான் அவங்க மாதிரி குருநாதர்களை குருவை வணங்கணும். ஜீவ முகூர்த்தங்களில் போய் வணங்கி வருவது ரொம்ப நன்மை தரும். தனுசு ராசிக்கு இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. மேலும் நன்மையை பெறுவதற்கு குரு வழிபாடு செய்வது நல்லது.